ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி வாரியம் சென்னையில் முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர், தொழில்நுட்ப நிபுணர், தோட்டக்கலை திட்ட உதவியாளர், lab technician, stenographer grade 3 ஆகிய பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். விண்ணப்பதாரர்களில் 22/11/2022 தேதியின்படி முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் பணிக்கு அதிகபட்சம் 47 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்கின்ற ஏஜ் லிமிடேஷன் வயது வரம்பை கொடுத்துருக்காங்க. தொழில்நுட்ப நிபுணர் தோட்டக்கலை பணிக்கு அதிகபட்சம் 35 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்றும், திட்ட உதவியாளர் லேப் டெக்னீஷியன் பணிக்கு அதிகபட்சம் 30 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்றும், ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 3 பணிக்கு அதிகபட்சம் 27 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்ற வயது வரம்பை தெரிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 3 பணிக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், உதவியாளர் பணிக்கு இளங்கலை பட்டம், திட்ட உதவியாளர் லேப் டெக்னீஷியன் பணிக்கு வேளாண்மை இளங்கலை பட்டம் அல்லது விவசாயம் தொடர்பான அறிவியல், சமூக அறிவியல் தேர்ச்சி பெற்றவர்கள், தொழில்நுட்ப நிபுணர்கள் தோட்டக்கலை பணிக்கு தோட்டக்கலையில் முதுகலை பட்டம் அல்லது தோட்டக்கலை தொடர்பான அறிவியல், சமூக அறிவியல் தேர்ச்சி பெற்றவர்கள், முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் பணிக்கு அறிவியல் உட்பட வேளாண்மை பாடத்திட்டத்தின் முனைவர் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட இணைய முகவரியில் இருந்து பதிவிறக்கம் செய்து தலைவர், தமிழ்நாடு ஊரக மேம்பாட்டு வாரியம், தபால் பெட்டி எண் 8811, தி நகர், சென்னை 17 என்ற முகவரிக்கு நவம்பர் 22ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்கின்ற அறிவிப்பை தெரிவிச்சிருக்காங்க.